அன்பு நேயர்களே, நாம் கனடாவில் ஈழத்தமிழர்களின் ஆதிக்கம், கனடாவில் எங்களது தமிழ் அமைச்சர் ஹரி அவர்களின் ஆதிக்கம் குறித்து மூன்றாம் தொடருக்குள் நாங்கள் இப்பொழுது நுழைகின்ற நம்ம தொடராக வருகின்றது. அதை நாம் கட்டங்கட்டமாக காலை மாலை முதல் முடிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் அது ஒரு தொடராக போகின்ற போதுதான் எமது மக்கள் அறியாத பல தெரியாத விடயங்களை அறிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கின்றேன். இவைகளெல்லாம் இதுவரைக்கும் ஊடக பரப்பில் வெளிவராத தகவல்கள். அவை யாவன? முதலாவதனாக நாங்கள் இங்கு இப்பொழுது மூன்று விடயங்கள் பற்றி பேசப் போகின்றோம். யுத்தம் முடிந்த பின்பு புலிகளின் மூன்றாம் நான்காம் கட்ட தலைவர்கள் ஈழத்திலிருந்து தப்பியது எப்படி? முதலாம் பிரச்சனை. இரண்டாவது, யுத்தம் முடிந்த பின்பு அவர்கள் ஈழத்தை விட்டு வெளியேறி எங்கு முகாமிட்டு எந்த நாட்டை நோக்கி நகர்ந்தார்கள்? இரண்டாம் பிரச்சனை. மூன்றாவது பிரச்சனை வருகின்றது, இவர்களுக்கும் ஆஹ் அதாவது இந்த கரும்புலிகள் என்று சொல்லப்படும் பிளாக் ஹேட்ஸ் அவர்கள் ஆஹ் நிறைய பேர் தப்பி இருக்கின்றார்கள். நிறைய, அதாவது இதுக்குள் இன்னும் ஒரு விடயம் வருகிறது, காணாமல் போனவர்களும் அடங்குகின்றார்கள். பாத்தீங்களா, காணாமற் போன பலர் இன்று உயிரோடு பல நாடுகளில் இருக்கின்றார்கள். அது பலருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம போயிருக்கலாம். எங்கு நாம் பல விடயங்களை இது இது அதாவது நாம் இது நம்முடைய மக்களுக்கு தெளிவுபடுத்தல் என்ற நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் இந்த மூணு விடயம் பற்றி ஆராயப்புறமே ஒழிய, பதினைந்து ஆண்டு கடந்த பின்பு யாராலையும் ஒன்று உளமும் பண்ண இயலாது. தெரிந்தானே, அவங்க நிம்மதியா வாழ்றாங்க. அதுல சிலர் ஆஸ்திரேலிய இராணுவ முகாம்களில் இருக்கின்றார்கள். இருக்கிறாங்கிறதுக்கு அப்பால் உலக தொடர்புகள் என்று பாத்தீங்களா, அதாவது என்னது வித்தவுட் இந்த வித்தவுட் வேர்ல்ட் கம்யூனிகேஷன், உலக தொடர்புகள் இன்றி ஆஹ் ஆஸ்திரேலிய படை முகாம்களில் அவர்கள் தீவுகளில் அந்த முகாம்களில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாத்தீங்களா, இதுவும் ஒரு உங்களுக்கு ஒரு வெளிவர செய்திகளானே. இவை பற்றி தான் நாம் தொடர்ந்து ஆராய போகின்றோம். ஆஹ் நமக்கு தொடர்ந்து இதை பற்றிய செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த செய்தி ஊடாகத்தான் நாம் இப்பொழுது உங்களுக்கு இப்பொழுது நாம் கனடா ஹரி அவர்களுக்கு, அமைச்சர் ஹரி அவர்களுக்கு எதிராக இந்தியா நகர்த்தும் ஆஹ் சில, அதாவது என்ன, இந்தியா நகர்த்தும் எதிர்ப்பான சில விடயங்கள் ஊடாகத்தான் நாம் இவர்களை கொண்டு வரப்போகின்றோம். இப்பொழுது பார்ட் த்ரீ பார்ட் த்ரீக்கு நாங்கள் நுழைகின்றோம். இதேவேளை எம்பி ஓசியன் லேடி என்ற கப்பல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபரில் எழுபத்தி ஐந்து இலங்கை ஈழ போராளிகளுடன் கனடாவுக்குள் நுழைந்தது.
கனடா அகதிகளை வரவேற்கும் நாடாக மிகவும் குறைவாக மாறிவிட்டது என்று கனடிய அகதிகள் கவுன்சிலின் அப்போதைய காலத்தில் வலைத்தளத்தில் சன்சி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தது. டிராகோனியன் சட்டங்கள் இப்போது புத்தகங்களில் உள்ளன. அகதிகள் மீதான சொல்லாட்சி கலை தாக்குதல்கள் பொதுவானதாகிவிட்டன. MV SUN SEA வருகைக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒழுங்கற்ற வருகைகள் மீதான கடுமையான நடவடிக்கைகள் பாரா நடவடிக்கையை பாராட்டுகளையும் அவமதிப்பையும் பெறுகிறது என்றும் அங்கு ஒரு வன்மமான முறையில் ஒரு செய்திகள் கனடாவில் கட்டவிழ்த்து விடப்பட்டது. இந்த கடுமையான நடவடிக்கை கனடாவின் அகதிகளுக்கு இடம் அளிப்பதில் உள்ள நட்பெயரிலிருந்து ஒரு ஆழமான மாற்றத்திற்கு சமம் என்று விமர்சகர்கள் அப்போது பெருமளவு அதை விவாதித்திருந்தார்கள். அதற்கு முந்தைய வருடம் எழுபத்தி ஆறு இலங்கை குடியேறுகள் மற்றொரு கப்பலான ஓஷன் லேடியில் வந்தனர். அதற்கு ஒரு தசாப்தத்திற்கு முன்பு சுமார் அறுநூறு சீன குடியேர்கள் நான்கு படங்களில் வந்தனர். இப்ப சீனாவில இருந்தும் அகதிகளா போறாங்கல்ல, அங்கேயும் சீன இராணுவத்தின் ஒடுக்குமுறையிலிருந்து விடுபட்டவர்கள் தான். வேற சும்மா ஒத்தரும் இந்த பொருளாதார அகதியா போகல, சீனாவிலிருந்து தப்பி வந்தவர்கள் தான் பேங்காக்ல இருந்து கிளம்பு வந்தார்கள். சன்சி நெருங்கி வந்த போது, சன்சி கப்பல் நெருங்கி வந்த போது கனடா எல்லை போர்டரா போர்டர் நிறுவனம் கனடா எல்லை சேவைகள் நிறுவனம் தடுப்பு காவலை ஒரு கருவியாக அதிகபட்சமாக பயன்படுத்திக் கொள்ளவும் மனித கடத்தல் கனடிகளின் உடல் நலம் மற்றும் பாதுகாப்பிற்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்பதை காட்டும் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான வழக்குகளை உருவாக்கவும் ஊழியர்களுக்கு அறிவுறுத்தியது. ஒவ்வொரு பயணியும் ஏன் அகதிகள் அல்ல என்பதை காட்ட நிலையான சான்றுகள் தொகுப்புகள் கட்ட கட்டங்கட்டமாக காட்டப்பட இருந்தது. கப்பலின் சில பயணிகள் சந்தேகத்திற்குரிய மனித கடத்தற்காரர்கள் மற்றும் பயங்கரவாதிகள் அடங்குவர் என்று கூட்டாட்சி அதிகாரிகள் பகிரங்கமாக அறிவித்தனர். இந்த கப்பல்ல வாரவங்கெல்லாம் இலங்கையில யுத்தத்திலிருந்து தப்பி வருகின்ற விடுதலை புலிகள் என்ற குற்றச்சாட்டு அப்போது இப்போது வரையும் இருக்குது. அதுல பலருக்கு இந்த மசையிலும் கொடுக்கல அவங்க கனவுல. இது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இலங்கை அரசாங்கத்துடன் நீண்ட உள்நாட்டு போரில் ஈடுபட்ட தமிழ் புலிகளுடன் சாத்தியமான தொடர்புகளை குறிப்பிடுகிறது. விரைவில் ஆட்கடத்தற்காரர்களுக்கு தண்டனைகள் கடுமையாக்கும் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது மற்றும் ஒழுங்கற்ற வருகைகள் என்று கருதப்படுபவர்களை காவலில் வைப்பதை கட்டாயமாக்கும் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் நிரந்தர குடியிருப்புக்கு விண்ணப்பிக்க அனுமதி அனுமதிக்கப்படுவதற்கு ஐந்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். மனித கடத்தல் மற்றும் சட்டவிரோத இடம்பெயர்வை எதிர்த்து போராடுவதற்கான போராடுவதற்கான வழிவகைகளை கண்டறிய பிற நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற சிறப்பு ஆலோசகராக முன்னாள் சி எஸ் ஐ எஸ் உளவுத்துறை அதிகாரியான வார்டு ஹெல்ஹாக்கை பிரதமர் நியமித்தார். இப்ப இவங்களெல்லாம் பார்த்து ஆறாயிரத்துக்கு அங்க முன்னால உளவுத்துறை மேலதிகாரியான ஒருவரைத்தான் அரசாங்கம் அப்போது ரெண்டாயிரத்தி பத்து காலங்களில் கனடாவில நியமனம் பண்ணுது. MV SUN SEA என்பது நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தமிழ் கடத்தல்காரர்களை கனடாவுக்கு கொண்டு வர பயன்படுத்தப்பட்ட ஒரு வணிக கப்பலாகும். அது ஒரு கொமர்ஷியல் ஷிப் தான். ஆனாலும் இவங்க தமிழ் தம தமிழ் எல்டிடிக்காரங்க அந்த கப்பலை புக் பண்றாங்க பணம் கொடுத்து, சும்மா கொண்டு வரல, எல்லாம் பணம் தான். இந்த கப்பல் மே இரண்டாயிரத்தி பத்தில் தாய்லாந்து வளைகுடாவில் காணப்பட்டதிலிருந்து கண்காணிக்கப்பட்டது. அந்த கப்பல் வாரது இந்த பாருங்க, ஒரு வர்த்தக கப்பல் கடல் எல்லையில ஆயிரம் கப்பல் நூறு கப்பல் போகும் வரும் இல்லையா? இத இந்த இவங்க இங்க இருக்கானே நம்ம நாட்டு இந்தியன்ஸ், அவன் போட்டு கொடுக்குறான். இங்க தப்புற இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அதுக்கு நிறைய சொல்லணும். இப்ப எப்படி தப்புறான நம்ம உங்களை பிடிக்கலாம். இது இந்தியாட ஒரு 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 இயலாமையா? நான் இந்தியாவோட ஒரு இயலாமையை சொல்லுவேன். ஈழத்திலிருந்து ஈழக்காரங்க விடுதலை புலிகள் எப்படி இந்தோனேஷியாவுக்கு போனாங்க, பாலிதுக்கு எப்படி தப்பி போறாங்க, பாலி பாலி ஐலண்ட் இருக்கு இல்லையா, இந்த பாலி ஐலண்டுக்கெல்லாம் எப்படி தப்பி போறாங்கன்னு அவங்க கையும் குளமா இன்னும் பிடிக்கல. நிறைய போட்டு கொடுத்துருப்பாங்க இதெல்லாம். அது மட்டும் அவங்களால முடியாம போய்தான் இந்தியா தோல்வி கண்ட இடங்கள் அதெல்லாமா. அதையும் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க கொஞ்சம். இந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் முழுசா கேளுங்க. நிறைய உங்களுக்கு கிடைக்காத அரிய அரிய தகவல் நாங்கள் பதிவுகளாக தருகின்றோம். ஒரு காலம் எமது ஈழ பகுதிக்கு தேவைப்படும் அந்த ஆவணத்தை தான் நான் எல்லாமே நான் தருகின்ற பல விடயங்கள், அது செம்மணியாக இருக்கட்டும், கனடாக்குள்ள நம்ம அட்டகாசம் நம்மவர்களின் ஆளுமை எல்லாமே ஒரு டாக்குமெண்டரி, பிபிசி தயாரிக்கிற போன்று டாக்குமெண்ட் நமக்கு தேவைப்படும். ஒரு காலத்துல நம்முடைய இளம் சந்ததிக்கு தேவைப்படும் என்றதுக்காகத்தான் நாங்க இதை மிக தீவிரமா தந்து கொண்டு இருக்கிறோம். இந்த கப்பல் மே இரண்டாயிரத்தி பத்தில் தாய்லாந்து வளைகுடாவில் காணப்பட்டதிலிருந்து கண்காணிக்கப்பட்டது. யார் கண்காணிக்கிறாங்க, எந்த நாட்டுக்கு போறாங்கன்னு ஒவ்வொரு நாட்டுக்கும் தட்டி தட்டி கொடுக்குறான் இந்தியன்ஸ். ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து ஆண்டு வான்கூவர் தீவில் கடற்கரையில் அது தடுத்து நிறுத்தப்படுது. வான்கூவர் பீச்சில் நான் பார்த்தேன்னா, அது நான் அந்த வீடியோல பார்த்தேன்னா, பிளாக் அவங்கள கருத்த உடையான இந்த ராணுவ படை ஃபுல்லா காவ பார்த்துச்சு. இந்த வாரெல்லாம் பெரிய ஒரு எல்டிடி காரங்க சொல்லிப்பட்டார்கள். அந்த கப்பல் இலங்கை பிரிவினவாத குழுவான எல்டிடியின் தசம் கணக்கான உறுப்பினர்களை ஏற்றி சென்றதாக குற்றச்சாட்டுகளால் கப்பல் சூழப்பட்டது. என்ன வருகிறது, இந்த கப்பலில் இருந்தவர்களில் பன்னெண்டு பேர் கப்பலின் பணியாளர்களாக பணியாற்றினர். அந்த பன்னெண்டு முக்கியமான நம்ம ஆளுங்க அந்த கப்பல்ல பணியாக்குற அந்த லேபர்ஸ் மாதிரி ஒர்க்கர்ஸ் மாதிரி காட்டிக்கொண்டாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக ஆறு பேர் பின்னும் குற்ற பின்ன பின்னர் குற்றம் சாட்டப்பட்டனர். அந்த பன்னெண்டுல ஆறு பேரை குற்றவாளியா காண்றாங்க இவங்க கப்பல்ல பணியாட்கள் என்று. ஆனா அதை வல்ல உண்மை. MV SUN SEA முன்னர் ஹெரின் பானிச் பத்தொன்பது என்று அழைக்கப்பட்டது. முதல்ல அந்த கப்பல்ல பேரு முதல்ல முன்னர் அந்த பேரு மாறுது இப்ப. ஏன்னா அந்த கப்பல் என்னமோ தெரியாது, அந்த அதாவது என்னமோ தெரியுதுக்கு அப்பால் முன்னர் ஹெரின் பானிச் நைன்டீன் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் முப்பது ஆண்டுகள் பழமையான ஜப்பானிய கப்பலாகும் அது. இது கனடாவிற்கு புலம்பெயர்ந்தோர் கடத்தல் முயற்சிக்கு பயன்படுத்துவதற்கு முன்பு உல்லாச பயண பயணிகளிலிருந்து ஓய்வு பெற்று அதன் வயது மற்றும் நிலை காரணமாக ஸ்கிராப்புக்கு விற்கப்பட்ட விற்கப்பட இருந்தது. கப்பலுக்கு இனி வயசு போயிட்டு அதை இனி ஸ்கிராப் பண்ண போறாங்க நினைக்கக்குள்ளான் அந்த கப்பலை விலை குறைய நம்ம ஆளுங்க பேங்காக்ல இருந்த புலிகளின் ஒரு முக்கியமான நபர்களூடாக அந்த கப்பல் விலை பேசப்படுது, நாங்க எடுக்கிறோம் குறைந்த ரேட்டுக்கு. MV SUN SEA முயற்சியில் திட்டமிடல் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிறிது நேரம் தொடங்கியதாக கூறப்படுகிறது. அதாவது வெரி ஷோர்ட்டு தான் இந்த பிளான் பண்ணப்படுது. இந்த கப்பலை வாங்கி நம்ம ஆக்கள் வந்த ஆக்களை முக்கியமான ஆக்களை உள்ளுக்கு ஏற்றுவோம். கப்பல் கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவிற்கு வருவதற்கு ஒரு வருடம் முன்பு இந்த கப்பல் மே ரெண்டாயிரத்தி பத்து முதல் தாய்லாந்து வளைகுடாவில் முதன் முதலில் கைது செய்யப்பட்டதிலிருந்து கண்காணிக்கப்பட்டது. ஆக இந்த கப்பல் வாங்கின உடனே, அதாவது இந்த புலிகளின் அந்த நாங்க இதுன்னு சொல்லியிருக்கிறோம் நாங்க உங்களுக்கு இந்த ஊ ஊடாரப்புக்குள்ளே, இப்ப புலிகளின் இந்த வெப்பன்ஸ் பர்ச்சேஸ், ஆயுத என்னது ஆயுத பர்ச்சேஸ், ஆயுதம் வாங்குவதற்கு ஆயுதம் வாங்க உலகமெல்லாம் அலைவாங்க இல்லையா, அதுக்கு கூடயே இவங்களுக்கு எதிரான உளவாளியும் கூட இருக்கிறது. அது இவங்க விடுற வீக்னஸ் தானே அது. இப்ப உதாரணமாக இப்ப ஆயுதங்கள் வாங்குவதற்கு, ஆயுதங்களை பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு ஒரு நாட்டுக்குள்ள பிரதானமாக இப்ப நாங்க எங்க உள்பாடுன்னு சொல்லும், உதாரணமாக சைனாக்குள்ள வச்சுக்கொள்ளுமே எக்ஸாம்பிளுக்காக சைனாக்குள்ள நாளும் எடுக்கிறதில்ல, நாம இதைத்தான் சொல்லலாம். இந்த ஏதோ ஒரு நாட்டுக்குள்ள அமெரிக்கான்னு வச்சுக்கொள்ள, அமெரிக்காவிலையும் எடுக்கிறல, வெளி மார்க்கெட், வெளி மார்க்கெட்னு சொல்லக்குள்ள நாங்க அப்ப நாம சொல்றோம்டா இப்ப உதாரணமா யுக்ரைன், யுக்ரைன்லாம் மிக அதிகமான இதாவது என்ன ஆயுத கொள்முதல் செஞ்சாங்க, கொள்முதல் என்ன ஆமா பர்ச்சேஸ் செஞ்சாங்க. அப்ப அதுக்குள்ள இவங்க இந்த ஆயுத கொள்வனவுக்கு ஒரு எப்படியும் ஒருவர் ஒருவருடாகத்தான் யாரும் நெருங்குவாங்க. அந்த நெருங்குறது கூட ஒரு உளவாளி தெரியுவான். அந்த வகையில தான் இப்ப இவங்களோட கப்பல் வாங்கியிருப்பாங்க. கப்பல் வாங்கக்குள்ள அந்த கப்பல் வாங்கினவனே போட்டு கொடுத்துருப்பான். அது அந்த உளவு தகவல் அடிப்படையில் அப்படித்தான் செய்யறாரு. அப்ப இந்த கப்பல் வாங்கி இவங்க ஒன் இயராக வெயிட்டில் இருந்த உடனே அந்த கப்பல் வந்து தரை தட்டிருக்கிறானே, அப்ப தாய்லாந்து வளைகுடாவில் தரை தட்டின உடனேயே இது கண்காணிக்கப்படுது. பாருங்கள், இந்த கப்பல் மே ரெண்டாயிரத்து பத்து முதல் தாய்லாந்து வளைகுடாவில் முதன் முதலில் கை செய்யப்பட்டதிலிருந்து கண்காணிக்கப்பட்டது. கடத்தல் கடத்தப்பட்ட கடத்தப்பட்ட அதாவது இந்த கடத்தப்பட்ட புலம்பெயர்ந்தோர் ரெண்டாயிரத்து பத்து ஏப்ரல் மற்றும் ஜூலை மாதங்களுக்கு இடையில் வெவ்வேறு கட்டங்களில் அதாவது வெவ்வேறு கட்டங்களுக்கு கப்பலில் ஏறினர். பயணிகள் கப்பலில் ஏறிய நேரத்தில் இருந்து அல்லது மூன்று நாட்களுக்கு பிறகு கப்பலை விட்டு வெளியேறிய தாய் குழுவினரால் அது இயக்கப்பட்டது. அதாவது குரூப் குரூப்பாக வெவ்வேறு வெவ்வேறு அந்த தாய்லாந்துக்குள்ள ஒவ்வொரு ஊர்ல இருப்பேன், எல்லாம் மொத்தமா இருக்கிறல்ல. இப்ப நானூறு பேரும் ஒரு இடத்துல இருக்கப்படாது, ஏதோ ஒரு வகையில அவங்க கைது செய்யப்படலாம் இல்லையா? இருபது பேர் முப்பது பேர்னு பல இடங்கள்ல இருந்து ஒரே டைமை விட்டு விட்டு உதாரணமாக உங்களோட குரூப்புக்கு ஒரு ஒன்பது மணி கொடுப்போம். இன்று இங்க பாங்க, இந்த அந்த ராஜன் டீம் நீங்க ஒன்பது மணிக்குள்ள கரெக்டா வந்து சேர்ந்துடணும். அவங்க முடிய அடுத்த டீமுக்கு தாள் கொடுப்பாங்க. இந்த சுரேஷ் டீம் நீங்க சரியா ஒன்பதரை மணிக்கு வந்து ஏறணும். இப்படி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள குறிப்பிட்ட அளவுல இந்த டீம் எல்லாம் ஏற்றப்பட்டுச்சு. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஒரே அடியில மொத்தமாக அந்த எரும மாடுகள் மாடு மாதிரி ஏத்துறல இருபது பேர் பதினஞ்சு பேருங்க கட்டம் கட்டமா ஒரு அதாவது அந்த டாக்க டைம் ஒன்று இருக்கும். ஒரு இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ள இந்த நானூறு பேரும் இருபது பேர் முப்பது பேர் அப்படி கட்டம் கட்டமாக ஏற்றிருப்பாங்க. ஏற்றினாங்கள் வாங்கல்ல. பயணிகள் அஹ் கப்பலில் ஏறிய நேரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு பிறகு கப்பலை விட்டு வெளியேறிய தாய் குழுவினரால் அது இயக்கப்பட்டது. ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் நீளமுள்ள தாய்லாந்தில் பதிவு செய்யப்பட்ட கப்பல் கனடாவுக்கு செல்லும் என்று முதலில் நம்பப்பட்டது. ஆனால் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் ஆஸ்திரேலியாவுக்கு அதன் பாதையை மாற்றியது. இங்கதான் வருகுதா இந்த கட்டத்துல பிடிச்சு கொள்ளுங்க. ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு டீம் ஒன்று போகுது. ஆஸ்திரேலியாவுக்கு போற டீம்ல நம்ம ஆளுங்க அங்கேயும் போட்டு கொடுத்துட்டானே இவங்கள் வாரதெல்லாம் பிளாக்கெட்ஸ் வாரானண்டு. அதுல ஏகப்பட்ட நம்ம ஆளுங்க நம்முடைய தமிழ் மக்கள் ஆஸ்திரேலிய இராணுவத்தால் கைது செய்யப்பட்டிருக்குது. இதை நாம எப்படி தேடி போறோம்? அது இவன்ட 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 அது அதுக்கு யாரு இல்ல எங்க போறீங்க? இப்ப காணாமல் ஆக்கப்பட்டவர்ல நிறைய நம்முடைய தமிழ் வாலிபர்கள் ஆஸ்திரேலிய என்ற முகாம்கள் இருக்கிறாங்க. அதை நாங்க பிறகு தனியே தரப்புறோம். ஆஸ்திரேலிய முகாம்ல நவுரு தீவெல்லாம் இருக்கிறாங்க நிறைய பேர், சரிங்களா? அதுல இருந்து இருக்கிறாங்க. அதை பத்தியே கொஞ்சம் நமக்கு தொட்டு தான் போகலாமா, அதை கொஞ்சம் தருவேன் நாங்கள். ஆனால் எந்திர கோளாறு ஏற்பட்டதால் ஆஸ்திரேலியாவுக்கு அதன் பாத அதன் பாதையை மாற்றியது. ஜூன் இரண்டாயிரத்தி பத்து ஜூன் மாத இறுதியில் அந்த கப்பல் கனடாவுக்கு செல்லும் என்று மீண்டும் கூறப்பட்டது. அந்த கப்பல் ஆஸ்திரேலியாவுக்கு செல்லும் என்ற கூற்றுக்களை பின்னர் அறிக்கைகள் நிராகரித்தன. தாய்லாந்து வளைகுடாவை விட்டு வெளியேறிய பிறகு MV SUN SEA மலேசிய கடல் மற்றும் பிலிப்பைன்ஸ் வழியாக பசிபிக் ஊடாக கனடாவின் மேற்கு கரையை நோக்கி பயணித்தது. இதுல ஒரு கப்பல் தான் வேற பக்கத்தை திரும்புதான். பயணிகள் இலங்கையிலிருந்து தாய்லாந்து தாய்லாந்திற்கு பல்வேறு வழிகளில் வந்ததாகவும் கப்பலில் ஏறுவதற்கு சுமார் இரண்டு வாரங்களுக்கு முன்பு தாய்லாந்தில் உள்ள முகவர்களால் அவர்கள் அந்த சேர்க்கப்பட்டதாகவும் தெரிகிறது. பெரும்பாலான பயணிகள் ஆரம்பத்தில் பேங்காக்கில் ஒன்றாக வந்தனர். பின்னர் அவர்கள் தெற்கு தாய்லாந்துக்கு கொண்டு செல்லப்பட்டு சிறிய மீன்பிடி படகுகளில் எம்பி சன் சீக்கி கொண்டு செல்லப்பட்டனர்.
ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் உண்டாக், அதாவது யுஎன்டிஓசி டிசி என்ற ஒரு அறிக்கை கடத்தப்பட்ட புலம்பெயர்ந்தோர் யாழ்ப்பாணத்திலிருந்து பேங்காக்கிற்கு சுற்றுலா பயணிகளாக விமானம் மூலம் சட்டபூர்வமாக பயணம் செய்ததாகவும், பின்னர் அவர்கள் விசாக்கள் காலாவதியாகி தங்கியதாகவும், சிலர் கொழும்பில் வழங்கப்பட்ட மோசடியாக பெறப்பட்ட விசாக்களில் பயணம் செய்ய தெரிவிக்கப்படுகிறது. இந்த குரூப்புகள், அதாவது இந்த நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு பேர் இல்ல, கனடாக்குள்ள குடியேற இலங்கை அகதிகள்ல நல்லபடியாக கொழும்புல விசாடு தாய்லாந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க. அது ஒரு நோட்ட பாயிண்டா. இதே நேரம் ஆஹ் கள்ள விசால வந்தவங்களும் இருக்கிறாங்க. அது காசை கொடுத்து கொடுத்து ஏற்றியது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலங்கள்ல கொழும்பு ஏர்போர்ட்ல ஒரு முப்பது நாற்பது லட்சம் என்னுடைய கணக்குல ஒரு முப்பது நாற்பது லட்சம் காசு இருக்குமெண்டா வேண்டப்பட்ட வகையில அந்த பசில் ராஜபக்ச டீம் எல்லாம் ஏத்தினாங்க. நாமல்ல டீம் ஏத்திச்சு, கோட்டையின் டீம் ஏத்திச்சு, நேவியால ஏத்தினாங்க. இதை நாங்க தனியே தருவோமா? ஏனென்றால் இவர்களை தொட்டு செல்வோம். எனில் ஒரு ஓடலுக்குள்ள போகக்குள்ள குறுக்க குறுக்க பூனை பூடுற மாதிரி செய்திகள் பூருது இல்லையா? ஏன்னால் உன்னை தொட்டு போகக்குள்ள ஒரு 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 புலவுல நான் சொல்லத்தான் போகணும் அது, சரிங்களா? சரி, எம்பி சன்சியில் சன்சியில் இருந்த பயணிகள் இந்த முயற்சியை ஏற்பாடு செய்த நபர்கள் அகதிகள் கோரிக்கைகளை முன்வைக்க படகு மூலம் கனடாவுக்கு வந்தால் வந்தால் எந்த செல்லுபடியாகும் பயண அல்லது அடையாள ஆவணங்களையும் எடுத்து செல்ல தேவையில்லை என்று கூறியதாக பின்னர் சாட்சியம் அளித்தனர். எந்த ஆவணமும் கொண்டு போகலாங்க. அதாவது இப்ப லண்டன்ல எல்லாம் தான் ஒரு இலங்கையன் என்ற ஆதாரத்துக்கு ஏதாவது ஒன்று காட்டினா நல்லம். இது எங்க எதையுமே கொண்டு போக அவங்க உயிரை காப்பாத்தி போனவங்க இல்லையா? உயிரை கையில தூக்கி வச்சுக்கிட்டு முடிஞ்சு வச்சுக்கிட்டு போனவங்க என்ன ஆவணத்தை கொண்டு போக முடியும்? ஆகஸ்ட் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பத்தில் எம்பி சன்சி வருகை கனடாவில் புலம்பெயர்ந்தோர் கடத்தல் தொடர்பாக மிகவும் பிரபலமான மற்றும் சர்ச்சைக்குரிய வழக்குகளில் ஒன்றாகும் இந்த கப்பல் விடயம். புலிகள் மற்றும் பயங்கரவாதத்துடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. சன்சி வருகை என்பது கடத்தல் முயற்சி பயங்கரவாதத்துடன் தொடர்புடையது என்பதற்கும் பயங்கரவாதிகளை எல்லைகளுக்கு அப்பால் கொண்டு வருவதற்கான ஒரு கருவியாக புலம்பெயர்ந்தோர் கடத்தல் செயல்படக்கூடும் என்ற அச்சத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டு. சன்சி கனடாவுக்கு வருவதற்கு ஆறு ஆறு வாரங்களுக்கு முன்பு அந்த கப்பலில் இருந்த பயணிகளில் இலங்கையைச் சேர்ந்த பயங்கரவாத அமைப்பான எல்டிடியுடன் தொடர்புடையவர்களும் இலங்கையின் வடக்கில் பிரிவினைவாதத்திற்காக போராடியவர்களும் உள்ளனர் என்று அப்போதைய கனடா அரசு கூறியது. அப்ப இந்த வந்த சன்சில வந்த அந்த ஆக்களுக்குள்ள எல்லாருக்கும் உள்ளயிலுமே எல்டிடி ஆக்களும் எல்டிடி வடக்கிலே பிரிவு போராடி எல்டிடி பயங்கரவாதிகள் என்று சொல்லப்படுகின்றவர்களும் சொல்லாங்களே, போர் இனவாதத்திற்கு எதிராக போர், அது உண்மைதானே? என்ன போயிருக்குமாருக்கா? இன எங்களை அவங்கள பயங்கரவாதம் சொல்லாது, உங்களுடைய சிங்கள இனவாதத்துக்கு எதிராக போராடியவர்கள், அந்த பதத்தை தான் நீங்க சொல்லணும் என்றும் அப்போதைய அரசாங்கம் கூறியது. ஆனால் சிங்கள அரசாங்கத்தால் கொடூரமாக தோற்கடிக்கப்பட்டவர்களும் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்ப சிங்கள அரசாங்கத்தை தோற்கடிக்கப்பட்ட காயப்பட்டார்களா? அவர் அந்த இடத்துல எனக்கு விளக்கம் போதாதான்?
சரி, ஜூன் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்து அன்று வெளியிடப்பட்ட இலங்கை செய்தித்தாளான சண்டே அப்சர்வருக்கு அளித்த பேட்டியில் சிங்கப்பூரில் உள்ள சர்வதேச அரசியல் வன்முறை மற்றும் பயங்கரவாத ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் பேராசிரியர் ரொஹான் குணரட்ன, நான் இவரை பத்தி சொல்லியிருக்கேனே, இவர் இவர் யாரு? இவர் தனக்கு தானே தாலி கட்டின ஒருவர். இவர் என்ன சொல்றாரு? உலகம் முழுவதும் பயங்கரவாத அமைப்புகளை தான் நேர கண்டதாகவும் தான் அதை பத்தி ஆராய்ச்சி செஞ்சதாகவும் தனக்கு தானே ஒரு மாலையை சூட்டி வச்சுக்கிட்டு இவர் ஒரு ஒரு டாக்டராகவும் அது பயங்கரவாதத்திலே பிஹெச்டி முடிக்க சொல்லுகின்றார். அவரை கருத்தான் சொல்றாங்க. அவர் சிங்கப்பூர்லாம் போனவர் தானே. எல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் அவரை பத்தியா, பிள்ளையாண்ட ஒரு கேஸுக்குள்ள சொல்லிக்கிறேன் நான். இப்ப பிள்ளையாண்ட அந்த ஒரு ஒரு புக் எழுதினார் இல்லையா, பிள்ளையான் ஈஸ்டர் குண்டு வெடிப்புன்னு ஒரு ஒரு புக் எழுதினார். அதுல இந்த ரொஹான் குணரட்னா நிறைய தகவல் கொடுத்திருக்காரு. அதான் சொல்றாரு. அவர் சொல்றாரு, அந்த கப்பலில் மூத்த உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்கள் உள்பட எல்டிடியுடன் தொடர்புடைய பல டசன் நபர்கள் இருந்தா கூறுறார். அந்த வாராண்டா சன்னாண்டி, இவர்தான் காரணம். இப்ப சொல்லுங்க, எங்க இருந்து தகவல் போகுது என்று? இலங்கையில் எல்டிடி மீதான ஒடுக்குமுறைக்கு பிறகு அந்த அமைப்பு தப்பி பிழைக்க விரும்புகிறது. ஆட்களை கடத்துவது அவர்களின் மிகவும் இலாபகரமான தொழில்களில் ஒன்றாகும் என்ற கருத்தை அவர் வெளியிடுகிறார். யாரு? இந்த இந்த ரொஹான் குணரட்ன சொல்றான் பாவி. ரைட். திரு ரொஹான் குணவத்தின் கூற்றுப்படி அந்த கப்பலின் கேப்டன் வினோத் என்ற நபர், தமிழ் படியன், அவர் முன்னர் வடகொரியா வடகொரியாவிலிருந்து இலங்கைக்கு பல டன் ஆயுதங்கள், not the point honour, ஆயுதங்கள், வெடிமருந்துகள் மற்றும் வெடிபொருட்களை கடத்துவதில் ஈடுபட்டிருந்தார். சன்சி வந்திறங்கிய மறுநாள் பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் கல்வியிலான திரு பெஞ்சமின் பெர்ரின் எம்பி சன்சியின் பயணம் ஏதோ மனிதாபிமான பணி அல்ல என்றும் செய்தியாளரும் கூறுறாங்களாம். அப்ப எங்க இப்ப திருடுறாங்க என்றால், இந்த போராட்டத்துக்கு எதிரான சக்திகளையும் இந்த போராளிக்கு எதிரான ஆட்களையும் தேடி தேடி கொண்டு வந்து பேட்டி கொடுக்குறான் பாவி. யாரு? இந்த டாக்டர் ரெண்டு பட்டம் சூட்டின தனக்கு தானே தாலி கட்ட அது அந்த ஜந்து சொல்லுது. எம்பி சன்சி கப்பலில் கனடா சென்ற ஈழ போ நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஈழ போராளிகளில் முற்று முழுதாக புலிகள் என்று சொல்லப்படுகிறது ஒரு புறம். நாங்கள் இந்த விடயத்தை நாங்கள் நான்கு விதமாக பார்க்கலாம். ஒன்று, இந்தியா போட்டு கொடுப்பது இந்த எம்பி சன்சி கப்பலில் பயணிக்கின்றவர்கள் அத்தனை பேரும் புலிகளும் புலிகளின் குடும்பத்தவர்களும் சொல்லப்படுகிறது முதலாம் பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை, யுத்தம் முடிந்த பின்பு அவர்கள் கடல் வழியாக எந்த வகையில் அவர்கள் பயணித்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது இல்லையா, அது ஒரு இரண்டாம் விடயம். மூன்றாவது விடயம், டசன் கணக்கான புலிகளின் உயர்மட்ட தலைவர்கள் வருவதாக தான் இவர் சொல்றார். யாரு? இந்த ரொஹான் குணரட்ன சொல்றார். அவர் யாரு? அவர் வந்துட்டு உலகளாவிய ரீதியில பயங்கரவாத இயக்கம் பற்றிய ஒரு ஆய்வாளராம், பிஹெச்டி டாக்டர் முடிச்சவராம் என்று அவர் வாங்கி வந்த மாதிரி பேசிட்டு போய் அவரு இங்க இப்ப இங்க நாட்டுக்குள்ள இருக்கிறார். நான் ஏற்கனவே இவரை பற்றி பிள்ளையான்ற ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இயக்கம் அந்த புத்தகத்துல புக்களினர் இல்லையா, அதுல இவரை தகவல் நிறைய இருக்குது. நாங்க மீண்டும் அதை கொண்டு வருவோம். அவர் எப்போதும் அந்த விடுதலை போராட்டத்திற்கும் எதிராகவும் அரசாங்கத்துக்கு ஆதரவாகவும் தமிழ் மக்களுக்கு எதிரான போக்கும் கொண்டவர். உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு இப்ப சிங்கப்பூர் மையமாக கொண்டு ஒரு யூனிவர்சிட்டி ஒன்று இங்கே கொண்டு இருக்கிறார். அவர் தான் தகவல் கொடுக்கின்றார். இந்த வருகின்றதெல்லாம் தமிழ் பயங்கரவாதிகள், இவங்களை கனடா அமெரிக்காவில் எடுத்துக்கொள்ளாங்க. ஏன்னா கனடா நோக்கித்தான் கப்பல் போகுது என்று விஷயம் கசிஞ்சிச்சு. இரண்டாவது. மூன்றாவது, அதுல போகின்றவர்களில் மிகப்பெரிய உயர் மட்டங்கள் போகின்றதா? மூன்றாம் விடயம். உயர் மட்டம் என்றால் நீங்கள் யார் என்று கொஞ்சம் அதை பிடிச்சு கொள்ளுங்க. அது மக்களான வழங்கிக் கொள்ள வேணும். நாங்கள் இந்த நாட்டுக்குள்ளேயும் எங்களுக்கு அதை சொல்ல முடியாத கட்டத்தில் நாங்கள் அதை கொஞ்சம் பொடி வைத்து பேசுவோம், அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது, இந்தியா இதுக்கு ஏன் வாய்ப்புது என்றால் கொஞ்சம் அது தப்பி போவதை இந்தியா விரும்பல. இந்த நான்காம் விடயமாக நாங்க பார்த்தோம் என்றால் இந்த மாதிரி எல்லாம் எல்லாரும் கொல்லப்பட வேணும் என்றால் ஆஸ்திரேலியாங்க போட்டு கொடுக்குறான். அதாவது இந்த கடல் வழி மார்க்கமாக போகக்கூடிய ஊரு நாட்டுக்கெல்லாம் போட்டு கொடுக்குது இந்தியா. நாலாவது. ஐந்தாவது சொல்ல போனால் நியூசிலாந்து நோக்கி போகல. அது கொஞ்சம் இந்த கடல் வழி மார்க்கமாக அது இன்னும் ஒரு பிரச்சனை நிறைய கண்ணில் படும் என்றதற்காக அது சொல்லப்பட்டது. ஆஸ்திரேலியாவுக்கு நாங்க சொன்னோம் இல்லையா, ஆஸ்திரேலியாவில ஆஸ்திரேலியா இராணுவ முகாம்களில் அதை நாங்க தரப்புறோம். இராணுவ முகாம்களில் நம்ம ஆளுங்க இருக்கிற நிறைய விடயங்கள் நமக்கு வந்திருக்கின்றது. அதையும் பத்தி நாங்க தர வேண்டியிருக்கு. எனவே இவர்கள் பற்றியும் பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே நாம் அடுத்த நான்காம் தொடருக்குள், இது தொடராக நிறைய வருகிறது இல்லையா, நான்காம் தொடருக்குள் நாம நிறைய தகவல் தர வேண்டியிருக்கு. நன்றி நேயர்களே, மீண்டும் நான்கில் சந்திப்போம் நாளை மாலை.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.